காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் இரண்டு, வித்யாஸ்தானம் பிரிவு, பகுதி இருநூறு, உபவேதங்கள். வேதங்கள் நாலு, வேதாங்கங்கள் ஆறு. உப அங்கங்களான மீமாம்சை, நியாயம், புராணம், தர்மசாஸ்திரம் என்கிற நாலு ஆக மொத்தம் இந்த பதினாலுமே ஹிந்து மதம் என்று சொல்லப்படுகிற சனாதன தர்மமான வேத சமயத்துக்கு ஆதாரமாக இருக்கப்பட்டவை. தர்மத்தை சொல்லி ஆத்மாவை சுத்தப்படுத்துவதால் இவற்றை தர்மஸ்தானங்கள் என்பார்கள். அதோடு இவை அறிவையும் மனசையும் வளர்ப்பதால் வித்யாஸ்தானங்கள் என்றும் பெயர் பெற்றிருக்கின்றன. ஆத்மாவை நேராக சுத்தப்படுத்த பிரயோஜனப்படாமல் உடம்பை ரட்சித்து அறிவை தந்து உணர்ச்சிகளை உண்டாக்கி மனசுக்கு இன்பம் தருவதாக உள்ள வேறு நாலு சாஸ்திரங்களும் உண்டு. அவை தர்மஸ்தானமாக இல்லாமல் வித்யாஸ்தானமாக மட்டும் இருக்கிறவை. இவற்றை சேர்த்தால் வித்யாஸ்தானங்கள் பதினெட்டு. இப்படி வித்யாஸ்தானமாக மட்டும் உள்ள நாலு ஆயுர்வேதம், தனுர்வேதம், காந்தர்வ வேதம், அர்த்தசாஸ்திரம் என்பன. அவற்றை உபவேதங்கள் என்பார்கள். அவற்றில் ஆயுர்வேதம் என்பது வைத்திய சாஸ்திரம் என்று உங்களுக்கு தெரிந்திருக்கும். அது உடம்பை பற்றி, வியாதிகளை பற்றி, வியாதிகளின் பரிகாரங்களை பற்றி அறிவை கொடுக்கிற சாஸ்திரம். நேராக ஆத்ம சம்பந்தம் உள்ளதென்று சொல்ல முடியாதது. தனுர்வேதம் சத்திரியர்களுக்கு யுத்த அபியாசத்தை தருவது. இங்கே தனுஷ் வில் என்பது எல்லா ஆயுதங்களையும் குறிக்கும். தேச ரட்சணைக்காக என்னென்ன ஆயுதங்களை எப்படி பிரயோகம் பண்ண வேண்டும் என்ற அறிவை தருகிற இதுவும் நேராக ஆத்ம சுத்திக்கு ஏற்பட்டது இல்லைதான். காந்தர்வ வேதம் என்பது சங்கீதம், நடனம் முதலான கலைகள். இது கலை அறிவை தருவது, மனசின் உணர்ச்சிகளை சந்தோஷப்படுத்துவது. பொழுதுபோக்கு என்ற அளவில் எல்லா மனுஷர்களுக்கும் இது வேண்டியிருக்கிறது. வித்யாஸ்தானமாக மட்டும் இருக்கிற நாளில் இது ஒன்றுதான் நாதோபாசனையாகவும் தெய்வ பக்தியோடும் அனுஷ்டிக்கப்பட்டால் நேராக ஆத்ம சம்பந்தம் உள்ளதாகிறது. அர்த்த சாஸ்திரம் என்பது பொருளாதார சாஸ்திரம் என்று பொருள்படுவது. முக்கியமாக இது ஆட்சி முறையை, ஸ்டேட் கிராஃப்டை சொல்வது. இதிலே வரும் உபாங்கங்களான சாம தான பேத தண்டத்தில் பேதமும் தண்டமும் கொடுமையாக தோன்றினாலும் நடைமுறை வாழ்க்கையில் தவிர்க்க முடியாததால் ராஜாங்கத்துக்கு மட்டும் அனுமதிக்கப்பட்டுள்ளன. இந்த நாலுமே ஸ்பிரிச்சுவல் லைஃபை, ஆத்மீக வாழ்க்கையை விட பிராக்டிக்கல் லிவிங்கை அதற்குத்தான் அவசியமாகின்றன. வாழ்க்கையில் நோய் வருகிறது, எனவே ஆயுர்வேதம் வேண்டியிருக்கிறது. எதிரி ராஜ்யங்கள் இருப்பதால் தனுர்வேதம் அவசியமாகிறது. எப்போதும் காரியம் அல்லது தூக்கம், சோம்பல் என்று இல்லாமல் பொழுதுபோக்குகள் தேவையாய் இருப்பதால் காந்தர்வ வேதம் இருக்கிறது. ஒரு நாடு என்றால் பிரஜைகளின் சமுதாய வாழ்க்கை ஒழுங்காக நடந்தால்தானே முடியும். அப்படி நடத்த பண்ண அர்த்தசாஸ்திரம் தேவைப்படுகிறது. இவை பிராக்டிக்கல் நெசசிட்டிகள்.
அதனால் இவற்றின் பலனும் பிரத்யக்ஷம். மருந்து சாப்பிட்டால் உடனே வியாதி போவது கண்கூடு. ஆயுதத்தை பிரயோகித்தால் அது சத்ருவை தாக்குவதும் பிரத்யக்ஷம். பாட்டு கச்சேரி, டான்ஸ் அனுபவிக்கும் போதே ஆனந்தம் தருகின்றன. அர்த்தசாஸ்திரப்படி நடக்கிற ராஜ்ய விஷயங்களும் பிரத்யக்ஷமாக பலன் தந்து பேப்பரில் அன்றன்றும் அடிபடுவதாகும். ஆத்மாவுக்கே ஏற்பட்ட பதினாலு தர்மஸ்தானங்கள் இப்படி பிரத்யக்ஷமான பலன் உள்ளவை அல்ல. அவற்றுக்கு அதிருஷ்ட பலன் என்பார்கள். திருஷ்டம் என்றால் திருஷ்டிக்கு அகப்படுவது, அதாவது பிரத்யக்ஷமானது. அப்படி இல்லாதது அதிருஷ்டம். ஆத்மா பரிசுத்தி அடைவதை நேரில் பார்த்து கொள்ள முடியாது. பாப புண்ணியங்கள் ஒருவனை ஸ்வர்க்க நரகங்களுக்கு அழைத்து போவதை உடனே பார்த்து கொள்ள முடியாது. நாம் பார்க்கிற போதும் பிறருக்கு காட்டி ஒப்புக்கொள்ளும்படி பண்ண முடியாது. யாகம் செய்தால் பிரீத்தி அடைந்து தேவர்கள் மழை பெய்வித்தாலும் மழைதான் தெரியுமே தவிர தேவர்கள் தெரிய மாட்டார்கள். பரம சுத்தர்களுக்கு தெரிந்தாலும் மற்றவர்களுக்கு காட்ட முடியாது. அதனால் யாகம் பாட்டுக்கு செய்தார்கள், மழை பாட்டுக்கு பெய்கிறது, அதன் பலன்தான் இது என்று எப்படி சொல்ல முடியும்? இது காக்கை உட்கார பனம்பழம் விழுந்த கதையாய் இருக்கலாம் என்று கூட ஆக்ஷேபிக்க இடமிருக்கிறது. இப்படி இருந்தாலும் வாஸ்தவத்தில் தர்மஸ்தானமான பதினாலு ஆத்மாவுக்கு மெய்யான சாஸ்வதமான ஸ்ரேயஸுக்கு முக்கியமானவை. அவற்றுக்கு வழிகோலவேதான் மற்ற நாலு வித்யாஸ்தானங்களும். சரீரத்துக்குள்ளே ஆத்மா மாட்டிக்கொண்டிருக்கிறதே, இந்த சரீரம் இருக்கும்போதே தானே பாவத்தை போக்கும் புண்ணிய கர்மாக்களை பண்ணினால் ஆத்மாவை அறியலாம் என்ற அடிப்படையில்தான் சரீர ரட்சணத்துக்கான ஆயுர்வேதம் ஏற்பட்டிருக்கிறது. தனி மனுஷனுக்கு தேகம் ஆரோக்கியமாயிருந்தால்தான் ஆத்ம சாதனை பண்ண அனுகூலமாயிருக்கும் என்பது போல், ஒரு ஜன சமூகத்துக்கு சத்ருக்களால் ஹிம்சை இல்லாவிட்டால் தானே அது தேச ரீதியில் ஆத்ம அபிவிருத்திக்காக நிம்மதியாக பாடுபட முடியும் என்றே தனுர்வேதம் ஏற்பட்டிருக்கிறது. வெளியிலிருந்து மட்டுமின்றி உள்ளேயே இப்படிப்பட்ட குழப்பங்கள் ஏற்பட்டு ஒரு தேசத்தின் ஆத்மீக அபிவிருத்திக்கான சூழ்நிலை கெட்டுப்போக கூடாதென்ற அர்த்த சாஸ்திரம் இருக்கிறது. மனுஷனின் மன நெரிசலை போக்கி அவனுடைய கலா ரசனையை வளர்த்து விடுவதும் ஆத்மக்ஷேமத்துக்கு அவசியம் என்பதனால்தான் காந்தர்வ வேதம் இருக்கிறது. இப்படி இன்டைரக்டாக ஆத்மாவுக்கு சகாயம் பண்ணுவதாலேயே இந்த நாளுக்கும் உபவேதங்கள் என்ற உயர்வான பெயர் இருக்கிறது. அர்த்த சாஸ்திரம் நீங்களாக மற்ற மூன்றின் பெயரிலுமே வேதம் என்று வருகிறது. ஆயுர்வேதம், தனுர்வேதம், காந்தர்வ வேதம். நாலு வேதங்களுக்கு இந்த நாளும் உபவேதம் என்பார்கள். ஆகையால் இந்திரிய சௌக்கியம், கொலை முதலான தப்பு தண்டாக்களில் கூட இழுத்துவிட இந்த நாளில் இடம் இருப்பதாக தோன்றினாலும் வாஸ்தவத்தில் நடைமுறை லோகத்தின் தேவைகளை அனுசரித்தும் முடிவில் ஆத்மாவுக்கே உதவும்படியாகவும் தான் இந்த நாலு சாஸ்திரங்களும் ஏற்படுத்தப்பட்டிருக்கின்றன. இந்த பதினெட்டோடு இப்போதுள்ள அத்தனை சயின்ஸ்களிலும் கலைகளிலும் ஒன்று பாக்கி இல்லாமல் அத்தனைக்கும் நம்மிடம் பிராச்சீனமான சாஸ்திரங்கள் இருக்கின்றன. நம் ஆயுர்வேதம் ஒன்றிலேயே நவீனர்களின் Physiology, zoology, botany, medical science, chemistry இத்தனையும் வந்துவிடுகின்றன. இப்படி அநேகம். இவற்றில் சர்ஜரி, கணிதத்தில் சைபர் முதலான பல விஷயங்கள் இந்தியாவிலிருந்தே மற்ற எல்லா தேசங்களுக்கும் கிடைத்ததாக இப்போது சகல தேசத்தாரும் ஒப்புக்கொள்கிறார்கள். துருக்கர்கள் வந்து நம் தேச வாழ்வில் நிம்மதியை கெடுத்து அந்நியர் ஆட்சி ஏற்பட்ட பின் இப்படி சகல வித்தைகளிலும் நாம் ஆராய்ச்சி பண்ணுவதற்கு ஊக்கமும் மானியமும் போய்விட்டது. அறுபத்தி நான்கு வித்தை என்று ஒரு கணக்கு இருக்கிறது. அதற்கு அப்புறம்தான் நாம் சயின்ஸில் பின்தங்கியவர்களாகிவிட்டோம். அதற்கு முன் நாம் கண்டுபிடித்திருந்த அநேக விஷயங்கள் மற்றவர்களுக்கு தெரியாது. ஆனால் நாம் கண்டுபிடிக்காத ஒன்றே ஒன்று அவர்களுக்கு தெரிந்திருந்ததால் நாம் தோற்றுப்போய் தினக்கிரமேன ஆத்மீகம் சயின்ஸ் இரண்டிலும் கீழே போகும்படி ஆகிவிட்டது. அந்த ஒன்று வெடிமருந்து என்பதுதான். பீரங்கிக்கு பதில் சொல்ல முடியாமல் தான் முகலாய ஆட்சிக்கு ஆளானோம். அதிலிருந்து எல்லாம் இறங்கு முகமாயிற்று. பரமபத சோபான படத்தில் பாம்பு வாயில் விழுந்த மாதிரி. இப்போது நம் சாஸ்திரங்களை பழைய மருத்துவம், சிற்பம் முதலியவற்றையே அனுசரித்தோமானால் நமது சீதோஷ்ணம், நாகரிகம் இவற்றுக்கு அனுசரணையான இவற்றாலேயே நம்முடைய சாஸ்திரோக்த வாழ்க்கைக்கு திரும்புவதையும் சுலபமாக்கிக் கொள்ளலாம்.